நம்மள தாங்க களை எடுத்துக்கலாம் ஆளுங்க வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ ஆளுங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்கன்னா எவ்வளோ பிரமாதமாக நெருப்பு பயன்படுத்தி களை வராமல் எவ்வளோ கட்டுப்படுத்துதாங்க, வேற லெவலுங்க. நம்ம ஊரில் செடிகளுக்கு எருவு போகிறதுக்கு ஒரு பக்கெட்டில் கொண்டு போய் கொஞ்சமாக போட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ பிரமாதமாக இந்த கம்போஸ்ட் ஸ்ப்ரெடர் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சுலபமாக வந்து போட்டுகிட்டே போகிறாங்கன்ட்டு சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ நம்ம வாங்கி பயன்படுத்தக்கூடிய விதைகளில் முக்கால்வாசி விதைகள் வந்து கம்பெனிலேருந்து வரும்போது விதை நேர்த்தி பண்ணி தாங்க வருது. ஆனால் அந்த விதை நேர்த்தி எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியுமாங்க? இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக அந்த மிஷினில் விதைகளை கூட்டிட்டு மருந்துகளை ஊற்றுறது மூலமாக எவ்வளோ சூப்பராக வந்து கலக்குறாங்கன்ட்டு வேற லெவலில் இருக்குல்ல. அடேங்கப்பா, மருந்து அடிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஸ்ப்ரே சொல்லுங்க. இதை பவர் ஸ்ப்ரே அட்டாச் பண்ணிட்டு மருந்து அடிக்கும் போது பாருங்க எவ்வளோ தூரத்துக்கு வந்து மருந்து ஸ்ப்ரெட் ஆகுது, அது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு புகையாகும் போகுதுன்னு சூப்பராக இருக்குல்லங்க. மருந்து அடிச்சா இது மாதிரி தாங்க அடிக்கணும், வேற லெவலுங்க. அந்த காலத்துலாம் பாருங்க எவ்வளோ பிரமாதமாக வாய்க்கால போகிற தண்ணியை வயலுக்கு பாய்ச்சறதுக்கு எந்த மாதிரியான இரிகேஷன் டெக்னிக்லாம் பயன்படுத்திருக்காங்கன்ட்டு எவ்வளோ அழகாக சுத்தது மூலமாக தண்ணி வந்து வயலுக்கு பாய்ச்சது பாருங்களேன். சூப்பராக இருக்குல்லங்க இந்த ஓல்டு இரிகேஷன் டெக்னாலஜி. இந்த மிஷினோட பேர் 4 ஸ்ட்ரோக் பிரஷ் கட்டருங்க. இதில் வீடிங் அட்டாச்மெண்ட் சேர்ந்து வந்துடும். அதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக நிலத்தை உழுதுட்டு களைகளை ரிமூவ் பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல இந்த மிஷின். ஆனால் விதைகளை பிரிக்கிறதுலாம் மிஷினில் வந்துச்சாங்க. இந்த வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி பூசணிக்காயில இருந்து எவ்வளோ அழகாக விதைகளை கூட தனியாக பிரித்து ஒரு இடத்துல குவிக்கிறாங்கன்ட்டு சூப்பராக இருக்குல்லங்க. நம்ம ஊர்லலாம் வரப்படுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு மண்வெட்டி வச்சு வெட்டிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன் இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ வேகமாகவும் சூப்பராகவும் வரப்பட்டுட்டே போகிறாங்கன்னு வேற லெவலில் இருக்குல்ல. வைக்கோலை கட்டிட்டு அதை டிராக்டருக்கு நம்ம கஷ்டப்பட்டு லோடு ஏற்றிட்டு இருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ பிரமாதமாக ஒரு மிஷின் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ சூப்பராக வந்து வண்டிக்கு லோடு ஏற்றுறாங்கன்னு சூப்பராக இருக்குல்ல. பாலி ஹவுஸில் விவசாயம் செய்கிறவங்களாம் அங்கே வளர்க்கக்கூடிய செடிகளுக்கு இந்த மாதிரி ரோப் காரை பயன்படுத்தி தான் செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சது மருந்து அடிக்கிறதோ பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குல்லங்க இந்த டெக்னாலஜி. செடிகளை பந்தல் வைப்பதற்கு தேவையான குச்சிகளை நடுறதுக்கு சூப்பரான டூலுங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து குச்சி நட்டுட்டே வராங்க பாருங்க, வேற லெவலில் இருக்குல்ல. உரத்தை தண்ணியில் கரைச்சி விடுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக ஒரு பக்கெட்டில் டேப் அட்டாச் பண்ணிட்டு அதில் கரைச்ச உரத்தை ஊற்றிட்டு எவ்வளோ சூப்பராக டேப்பை திறக்கிறது மூலமாக எவ்வளோ அழகாக தண்ணியிலே போகுது பாருங்கன்னா, வேற லெவல் ஐடியாங்க. பயிர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய களைகளை பயிர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் களைகளை ரிமூவ் பண்ணுற மாதிரி ஏ இன்ட்ரோ வீடர் பார்த்துருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன் சேம் அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது மேனுவல் இன்ட்ரோ வீடர் போலங்க. எவ்வளோ அழகாக மிஷினில் உட்காந்தபடியே பயிர்களுக்கு இடையில கூடிய களைகளை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டே போகிறாங்க பாருங்க. சூப்பராக இருக்குல்ல. களைக்கொல்லி மருந்தை பயிர்கள் மேலே படாம அடிக்கிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக களைக்கொல்லி மருந்தை பேரலில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டு அதை டிராக்டர் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ அழகாக ஒரு பாலித்தீன் சீட்டை போட்டு பயிரில் மூடிட்டு எவ்வளோ அழகாக அடிச்சுட்டே வராங்க பாருங்களேன். வேற லெவலுங்க. நம்ம ஊர்லலாம் கடலை செடியை கஷ்டப்பட்டு கையில தாங்க பிடிங்கிட்டு இருப்போம். கையெல்லாம் கொப்பளமே போட்டுருங்க. ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்க எவ்வளோ பிரமாதமாக மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக கடலையை பிடிங்கிட்டே வராங்கன்ட்டு வேற லெவலில் இருக்குல்லங்க. செடிகளுக்கு உரம் போடுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க. இந்த மிஷினை வந்து உரத்தை மட்டும் கூட்டிட்டு நம்ம தள்ளிட்டு போகிறது மூலமாக சுலபமாக வந்து செடிகள் உரம் போட்டே போகலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு ஆயத்தில் வந்து உரத்தை போட்டே வருதுன்னு பாருங்க. சூப்பராக இருக்குல்ல இந்த மிஷின். நம்ம ஊரெல்லாம் பரம்படிக்கிறதுக்கு டிராக்டர் மாடை தாங்க பயன்படுத்திட்டு இருப்போம். அந்த வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ பிரமாதமாக ட்ரோனை பயன்படுத்தி அதில் ஒரு சிலிண்டர் கட்டி விட்டு எவ்வளோ சூப்பரான நிலத்தை வந்து பரம்படிச்சுட்டு வராங்கன்னு சூப்பராக இருக்குல்ல. அட வேற லெவல் கிரியேட்டிவான ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக ஹீல்ஸ் ஷூவை வச்சு எவ்வளோ சூப்பராக குழி எடுத்துட்டு அது மூலமாக செடியில் நடவு பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்களேன். வேற லெவலுங்க. எப்படி பிள்ளை யோசிச்சாங்கன்னு தெரியலங்க. செடிகளுக்கு உரம் போடுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக 5 லிட்டர் கேனோட அடிப்பக்கத்தை கட் பண்ணிட்டு வாட்டர் கேனை மேல் பக்கம் திறந்து விட்டுட்டு அதில் ஒரு குச்சியில் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ சூப்பராக உரத்தை போட்டே வராருன்னு பாருங்களேன். வேற லெவலுங்க. நம்ம ஊர்லலாம் அறுவடை பண்ண காய்கறிகளை கஷ்டப்பட்டு வண்டிகளோட ஏற்றிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி ஒரு கன்வேயர் பெல்ட் மூலமாக எவ்வளோ சுலபமாக வந்து வண்டிகளோட ஏற்றுறாங்கன்ட்டு வேற லெவலில் இருக்குல்ல. மக்காச்சோளத்தை உடைக்கிறதுக்கு சூப்பரான மிஷினுங்க. இந்த மிஷினில் மக்காச்சோளத்தை வச்சுட்டு சுற்றுறது மூலமாக எவ்வளோ சூப்பராக உடைக்கிறாங்க பாருங்களேன். வேற லெவலில் இருக்குல்ல. பாலி ஹவுஸில் விவசாயம் செய்கிறவங்க பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி சீலிங் ட்ரேல விதையில போட்டுட்டு எவ்வளோ சூப்பராக வந்து மண் அணைச்சிட்டே வராங்கன்னு பாருங்களேன். வேற லெவலில் இருக்குல்ல.
நம்ம ஊரில் நெல் நாற்றை கையில் நடவு பண்ணுவோம், இல்லை மிஷின் வச்சு நடவு பண்ணுவாங்க. ஆனால் இவங்க பாருங்களேன், ஒரு ஸ்ப்ரே மிஷின் மாதிரி இருக்குது. அதை முதுகில் மாட்டிட்டு அதில் நெல் நாற்றை வச்சுட்டு எவ்வளோ அழகாக வந்து விசிறி விட்றாங்க. அது எவ்வளோ அழகாக போய் நடவாகுதுன்னு பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்ல. அடேங்கப்பா, செடிகளுக்கு மண் அணைக்கிறதுக்கு சூப்பரான கலப்பைங்க இது. டிராக்டர் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ பிரமாதமாக பச்சை செடிகளுக்கு வந்து மண் அணைச்சிட்டே போகிறாங்க பாருங்களேன். ஆளுங்க வச்சு மண் அணைச்சாலும் இந்த மாதிரி மண் அணைக்க முடியாது போல். எவ்வளோ அழகாக அணைச்சிட்டே போகுது பாருங்க. சூப்பராக இருக்குல்ல. வீடியோவில் பாருங்க, எவ்வளோ பிரமாதமாக ஸ்ப்ரே மிஷினில் டிராக்டர்ல வச்சு ஓட்டிட்டு போகிறது மூலமாக அடிச்சுட்டு போகிற மாதிரி எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்கன்ட்டு. இதுக்கப்புறம் வந்து நடந்துட்டு போய் அடிக்கிற வேலையே இருக்காது போலங்க. சூப்பராக இருக்குல்ல. இதுக்கு வாய்க்கால தண்ணி பாய்ச்சும் போது அங்கேயே வந்து பாசெல்லாம் பிடிச்சி களைலாம் முளைக்க ஆரம்பிச்சிருங்க. அதெல்லாம் எவ்வளோ பிரமாதமாக டூலை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக ரிமூவ் பண்ணுறாங்க பாருங்களேன். வேற லெவலில் இருக்குல்ல. வீடியோவில் பாருங்களாங்க, எவ்வளோ பிரமாதமாக பவர் டில்லரை பயன்படுத்தி நிலத்தை உழுகும் போது வெயில் படாமல் இருக்கணும்ட்டு எவ்வளோ சூப்பராக இந்த சிம்காரங்களாம் யூஸ் பண்ணுற கொடியை வந்து அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ சூப்பராக வேலை பார்க்குறாருன்னு வேற லெவல் ஐடியாங்க. செடிகளை நடுறதுக்கு தேவையான குழிகள் எடுக்கிறதுக்கு சூப்பரான டூலுங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாகவும் எவ்வளோ வேகமாகவும் எவ்வளோ ஆழமாகவும் குழி எடுத்துகிட்டே வராங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல. இதுக்கு மூலமாக ஈஸியாக நடவு பண்ணிக்கலாங்க. செடிகளுக்கு உரம் போடுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக 5 லிட்டர் கேனோட அடிப்பக்கத்தை கட் பண்ணிட்டு அதிலே வந்து ஒரு பைப் வச்சு அழகாக உரம் போட்டே வராங்கன்னு பாருங்களேன். அது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு ஆயத்திலும் போடுறாங்க பாருங்க. சூப்பராக இருக்குல்ல இந்த ஐடியா. செடிகளை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான டூலுங்க. நம்ம மேனுவலாக கையில் பிடி நடும்போது ஒரு சில டைமில் வேர் வந்து அறுந்துருங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி டூலை பயன்படுத்தும் எவ்வளோ அழகாக வந்து குழி எடுத்துட்டு அழகாக வந்து செடியை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி அந்த இடத்துல நடுறாங்க பாருங்க. வேற லெவலில் இருக்குல்ல இந்த டூல். இந்த மிஷினோட பேர் 2HP power வீடருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக பயிர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய களைகளை ரிமூவ் பண்ணிட்டே போகிறாங்க பாருங்களேன். இந்த மாதிரி ஒரு மிஷின் மட்டும் வாங்கி வச்சுட்டா போதுங்க. இதுக்கப்புறம் களை எடுக்கிறதுக்கு ஆளுங்களே தேவைப்பட மாட்டாங்க போல. சூப்பராக இருக்குல்ல.
நம்ம ஊர்லலாம் மாடு வச்சு தாங்க நிலத்தை உழுது பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக ஒட்டகத்தையே பயன்படுத்தி நிலத்தை உழுது யூஸ் பண்ணுறாங்கன்னு. சூப்பராக இருக்குல்லங்க. எவ்வளோ அழகாக உழுதுட்டே போகுது பாருங்களேன். வீடியோ நான் ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது சிவத்தில் ஏதோ ஏணி தாங்க வச்சிருக்காங்கன்னு நினச்சேன். அப்புறம் தாங்க தெரியுது எவ்வளோ பிரமாதமாக 2 மரத்தை வளர்த்து அதுலேயே எவ்வளோ அழகாக கட்டை அடிச்சு ஏணி மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்களேன். வேற லெவல் ஐடியாங்க. செடியில் நடவு பண்ணதுக்கப்புறம் மல்ச்சிங் சீட் போடுறது வந்து ரொம்ப கஷ்டமான வேலைங்க. நம்ம செடி வந்து நிறைய டைமில் உடஞ்சி போக வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி டைமில் எவ்வளோ பிரமாதமாக ஒரு பைப் வச்சுட்டு அது மூலமாக மல்ச்சிங் சீட்டை போகிறது மூலமாக செடிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் எவ்வளோ அழகாக போட்டே வராங்கன்னு பாருங்களேன். வேற லெவல் ஐடியாங்க.